அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹு தாலா நம்மை முஸ்லீமாகவும் மூமினாகவும் படைத்து, மேலும் தனது ஹபீபு நாயகம் ஈருலக சக்கரவர்த்தி ஆகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனிதமிகு உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக நம்மை ஆக்கி அருள் புரிந்தானே, அப்படியாகப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமின்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக ஆக்குவதற்கு அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, நாம் தினமும் ஒரு சுன்னத் என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். போன வீடியோவில் எவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கினார்கள், தூங்க வேண்டும் என்பதில் ஒரு சிலதை நாம் பார்த்தோம். அதில் மீதத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று பார்க்கலாம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கினார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த மூச்சு குரல் மெல்லிய ஒரு சப்தத்துடன் கேட்கும். அதுபோன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் மல்லார்ந்து படுத்து கால்களை நீட்டிக்கொள்வார்கள். அவ்வாறு கால்களை நீட்டிக்கொள்ளும் பொழுது ஒரு காலின் மீது இன்னொரு காலை வைத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருப்பார்கள். ஏன் என்று சொன்னால் அப்பொழுது ஆடை விலகாமல் இருக்கும் என்பதற்காக வேண்டி. அவ்வாறின்றி யாராவது மல்லார்ந்து படுத்து காலின் மீது கால் வைக்காமல் படுத்திருந்தார் என்று சொன்னால் ஆடை விலகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு படுக்க வேண்டாம் என்பதாக தடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இஷாவிற்கு முன், இஷா தொழுகைக்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கியதே இல்லை. அதான் சொல்வார்கள், மஹ்ரிபுக்கு பிறகு இஷாவிற்கு முன் தூங்கக்கூடாது என்பதாக சொல்லி காட்டுவார்கள். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் உறங்கினார் என்று சொன்னால் அந்த இரு அந்த இடத்தில் எந்த ஒரு சிறிய ஒரு வெளிச்சம் இல்லாமல் இருட்டாக இருந்தால் அங்கு உறங்க மாட்டார்கள். அந்த விளக்குடைய வெளிச்சம் கொஞ்சமாவது இருக்க வேண்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்ப கருகும்முன் என்று இருக்கக்கூடிய அந்த இருட்டில் இரண்டு படுக்கக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமின்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்திற்கும் ஃபஜ்ருடைய நேரத்திற்கும் இடையில் சிறிது நேரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓய்வெடுத்துக் கொள்வார்கள்.
மிகுதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்பு தன்னுடைய கை கால்களை முகங்களை கழுவி கொண்டு ஒது செய்து கொண்டுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவார்கள். இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தூங்குவதற்காக சென்றார் என்று சொன்னால் தனது ஆடையை கழட்டி மாட்டிவிட்டு தூங்குவதற்கென்று இரவு ஆடை என்பதாக, இரவு கைலி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்திருப்பார்கள். அதை அணிந்து கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குவார்கள். அன்பானவர்களே, நாமும் இதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் உறங்கினார்கள், எந்த முறையில் நாமும் உறங்க வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இரவில் தூங்கும் பொழுது அதற்கென்று தனியாக ஒரு ஆடை வைத்துக் கொள்ளணும். அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு கைலியாவது நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு கைலியை மாற்றிக்கொண்டு தூங்குவதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான காரியங்களில் ஒன்றாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு உறங்கினார்கள், எவ்வாறு தன்னுடைய அந்த செயல்பாடுகளை ஆக்கியிருந்தார்கள் என்பதை நாம் ஒரு சிலதை தெரிந்து கொண்டோம். அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.